Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி, முருகனின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். அலுவலகத்தில் முக்கிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுவது அல்லது முக்கிய இட மாற்றங்கள் வருவது, பதவி உயர்வு வருவது, இது போன்ற நல்ல விஷயங்களை இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மனதிற்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாகவும் அமைகிறது. மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று சந்திரன் உங்களுக்கு லாபத்தில் இருப்பதனால் லாபகரமான நாளாக இருக்கும். இந்த சந்தோஷத்தினால் உங்களுக்கு தூக்கம் வராமலேயும் மற்றும் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்னைக்கு குழந்தை பாக்கியம் வருவது பெண்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாள் சஷ்டி திதியாக இருப்பதனால் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கு திருப்தியான நாளாக இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் புதிய முயற்சிகள் இது அனைத்தும் உங்களுக்கு சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு முக்கியமானதாக அமையும். சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வெற்றிகளை தரும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகளை காணலாம். இன்று மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுப காரியங்களை எதிர்பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திர பகவான் கடகராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குறைகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று குடும்பத்தில் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அகோர வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி உண்டு. கடன் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இன்று பல மாதங்களாக நீங்கள் முயற்சி செய்து காத்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் கைக்கு வந்து முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் கூட இந்த சனி பகவானால் இன்று நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி அடையலாம்.
கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பணவரவு கைக்கு வந்து சேரும். மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாளில் காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் உதவிகள் உண்டு. இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் திருப்தியான நாளாகவே அமைகிறது. இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன போராட்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். நல்ல ஒரு மன நிம்மதியான இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், பண விவகாரங்கள் மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இதிலிருந்து விடுதலை கிடைக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நாலாம் இடத்தில் இருப்பதனால் இன்று உறவினர்களால் நன்மைகளும் மற்றும் நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகனின் வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி உறவினர்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். மனதிற்கு திருப்தியான நாள். மகர ராசி நேயர்கள், சந்திரனின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மார்கழி மாதத்தினால் இன்று நீங்கள் வரக்கூடிய வரன்களோ அல்லது திருமண பேச்சுகளோ நீங்கள் தாராளமாக உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்று சுபங்களை எதிர்பார்க்கலாம் மகர ராசி நேயர்கள். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் நடக்கும். முருகப்பெருமானை வணங்குவது கும்பராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு சண்டை சச்சரவு இல்லாத நாளாக இருக்கும். குடும்பத்தில் உறவினர்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல மேலும் சிறப்புகளையும் வெற்றிகளையும் தருவதற்கு குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் முருகப்பெருமானை வணங்குவது நல்லது.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான இந்த கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானது கும்பராசிக்கு தான் சனி பகவான் செல்கிறார். அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு செல்லக்கூடிய இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியாக வருகிறது. ஸோ இந்த ஜென்ம சனி இந்த கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிம்மராசிக்கு என்ன பலனோ அதே தான் கும்பராசிக்கு. கும்பத்தில் ஜென்மம், சிம்மத்திற்கு ஏழு. அதனால் இந்த கும்பராசி நேயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் வருது, திருமணம் எல்லாம் முக்கியம், இது வந்து விட்டுட்டா அப்புறம் நமக்கு வந்து வயசாயிடுச்சு பண்ண முடியாது அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஆவணி மாதம் திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி மாசி மாதத்துலேயும் கல்யாணம் வச்சுக்காதீங்க. ஏன்னா சூரியன் சனியுடன் சேர்க்கை, சூரியன் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த காலம்ல வந்து ஆவணி புரட்டாசி மாதம் ஜென்ரலாகவே நம்ம பண்ண மாட்டோம். ஸோ ஆவணி மாதம் மற்றும் மாசி மாதத்தில் நம்ம திருமணங்களை தவிர்க்கலாம். ச அதே மாதிரி மாசி மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கும். ஸோ வரக்கூடிய மாசி மாதத்தில் இந்த சூரியன் சனி சேர்க்கை, அதே மாதிரி அடுத்த வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸோ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதங்கள், ஆவணி மாதம் மற்றும் மாசி மாதம். இந்த சனி வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால வேற என்ன மாதிரியான தொல்லைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத லீகல் ப்ராப்ளம்ஸு, நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது, இல்லை எப்பமாவது இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ என்னைக்காவது நம்மளை வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை ஒரு சின்ன வழக்கோ வம்போ இந்த மாதிரி நம்ம சும்மா இருந்தால் கூட நம்மளை இழுத்துன்னு கொண்டு விடும். அதனால் இதில் எல்லாம் தலையிட்டுக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டத்தில் கொஞ்ச நாளும், சதயம், அப்புறம் பூரட்டாதி. ஸோ இந்த ரெண்டரை ஆண்டு காலமும் சனி பகவான் வந்து அவிட்டம் சதயம் பூரட்டாதியில தான் மாறி வருகிறார். ஸோ அது எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அடுத்த வந்து ஒரு எட்டு மாதத்திற்கு நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஸோ ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நமக்கு தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதை கொண்டு விடுவார். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு பரிகாரம், சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு, தினமும் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது. அது மட்டும் இல்லை, இந்த கும்பராசி நேயர்கள் வந்து முடிஞ்ச வரை நிறைய ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. வஸ்திர தானம், அன்னதானம், இது ரெண்டுமே நம்மளால் பண்ண முடியும் இல்லையா? வேத பாடசாலைக்கு நிறைய அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஆலயங்களுக்கு நிறைய நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பரிகாரம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானியங்களும் எண்ணெய் வகைகளும் தானம் பண்ணுறீங்களோ சனி பகவானினுடைய அந்த வீரியம் வந்து குறையும். ஸோ இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் மற்றும் பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.